சார் வணக்கம், என் பேர் கணபதி. நம்ம எந்தெந்த விதத்தெல்லாம் வந்து நீரோட்டத்தை வந்து கண்டுபிடிச்சி தரான்றதை நீங்கள் பார்க்க போறீங்க. நேரடியாக பார்க்கலாம் வாங்க. Number one instrument resistive meter one, number two P Q W T இதுலேயும் பார்த்து கொடுக்குறோம். Number three A D M T instrument A D M T. Number four three D locator பாருங்கள். Number five Geophoenix scanner. Number seven nano six hundred. Number eight Geophoenix locator. Number eight Brattain geological compass. இது என்னென்னா பாறைகள் எந்த சரிவில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஒரு இடத்துக்கு போகும்போது புதுசாக இருக்குன்னா அந்த இடத்துல வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக தான் பிராட்டன் ஜுவாலஜிக்கல் காம்பஸ். இது வந்து இது எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் செக் பண்ணி தான் ஒரு பாயிண்ட் வந்து பாயிண்ட்டோட லாஸ்ட்டாக ஃபைனல் பண்ணி கொடுப்போம். பட் ஒவ்வொரு இடத்தையும் வந்து நம்ம போகிற இடத்த வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த ஏரியாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுவோம். எல்லா இடத்துக்கும் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் யூஸ் பண்ணுவோம். பட் ஒரு சில ஏரியாவுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேலையே செய்யாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம் சார். அட்வான்ஸ்டு இந்த அளவுக்கு இருக்கும்போது தான் எங்களால் சக்ஸஸ் பயங்கரமாக பண்ண முடியுது சார்.